புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு விஷயம். மார்க் சொல்றேன், மார்க்னா MRK இல்லை, மார்க்கு அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் எழுதுற, காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். சூப்பர் வார்த்தைங்க. ஒண்ணு கூட இப்படி அப்படி போகக்கூடாது. விதைக்க தெரிந்தவன் விதைகளை எடுத்துக்கொண்டான். எங்க போனான்? விதைக்கத்தான் புறப்பட்டான். சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் பட்சித்து போட்டன. சில விதைகள் பாறையில் விழுந்தன. பாறையில் மண் ஆழம் இல்லாத காரணத்தினால் முளைத்தன, வெயில் பட்டு கருகின. சில விதைகள் முட்களில் விழுந்தன, முட்கள் நெருக்கடித்து இல்லாமலாயின. சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைக்கப்பட்டன. அவை 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் போகமளித்தன. காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். விதைகள் என்பவை விதைகள் இல்லை. விதைகள் என்பவை நம் இலக்குகள். விதைகள் என்பது நம் வாழ்க்கை. விதைகள் என்பது நம் எண்ணங்கள். வழியில் சிந்தி பறவைகள் பட்சிக்கவோ, மண் ஆழமில்லாத பாறையில் விழவோ, முட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில் தவறி விழுந்து விடவோ மாட்டாமல் நேராக நல்ல நிலங்களில் போய் புதைய வேண்டும், விதைய வேண்டும். நல்ல நிலங்களில் விதைப்பதற்கான வழி எது? நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இலக்கை டிஸ்ட்ராக்ட் ஆகாம பிடிச்சி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி மேக்சிமம் நான் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன். எவ்வளவு நீங்க ஆசை கட்டினாலும் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன். கற்றுக்கொண்டதுதான், இயல்பு அல்ல. இயல்பு பலவீனம் தான். வாசிக்க வாசிக்க என் இலக்கின் விளக்கை நான் நிர்ணயம் செய்த அந்த நிமிடத்திலிருந்து தெளிவா, ரொம்ப தெளிவா நான் இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதுங்கிறதுனால சொல்றேன். நம்முடைய வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும். ஒருபோதும் அது நமக்கு வெற்றிகளை தராது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நாம் தான் வெற்றிகளை தேடிக்கொள்ள வேண்டும். வெற்றின்னு ஒண்ணு கிடையாது இந்த உலகத்துல, வாய்ப்பு தான். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறியா வெற்றியாளர். வெற்றியை சரியாக உள்வாங்கிக் கொள்கிறாயா சாதனையாளர். பல நேரங்களில் வெற்றியாளர்கள் கீழே விழுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? வெற்றியை கொண்டாடி தீர்த்து விடுகிறீர்கள், எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுது. வெற்றியை டேர்ன் இன்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, வெற்றியை பொறுப்பாக்கிக் கொள்ளுங்கள். முதலா வர்றது பெரிய விஷயம் இல்லப்பா. போன எலெக்ஷன்ல ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்லை. எந்த எலெக்ஷன் வந்தாலும் ஜெயிக்கணும்.
இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். தோற்று போனீர்களா? எகிரி பாஞ்சு அடிச்சு பாருங்க. வெற்றி ஒருவேளை அவர்கள் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கின்ற பொழுது உங்கள் கையில் வந்து விடலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேடி வந்தது ஒன்றாக இருக்கலாம், இலக்கு மிகச் சிறப்பாக வைத்திருக்கின்றவர்கள் தேடி வந்ததை விட சிறப்பானதை பெற்றுக் கொள்கிறார்கள். இது வாழ்க்கையின் ரகசியம். என்னுடைய அம்மா, நான் 1997ஆம் ஆண்டு முதல் முதல்ல வெளிநாடு போறேன். செருப்பு போட்டுட்டு கையில பெட்டியோட அப்படி நிக்கிறேன். எங்க அம்மா என் முன்னால் வந்து, சுல்தானா கிளம்பிட்டியா? நான் கிளம்பிட்டேன். இரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சாங்க. 4 மணி, 7 மணிக்கு போர்டிங், அதுக்கு முன்னால் 1 மணி நேரம் இருக்கணும். 1 மணி நேரம் அங்கே போகிறதுக்கு டைம் இருக்குது, ஒரு 40 மினிட்ஸ் இருக்குது. என்னம்மா எப்படி வருது பாருங்களேன் வார்த்தைகள். நீ பிறந்தபோது அப்பா உள்ள உட்காந்துருக்கார், பெட்ல உட்காந்துருக்காரு, இப்படி இப்படி கையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு பெட்ல. இப்படி முன்னால் இப்படி தலையை வச்சுக்கிட்டு இப்படி என்னை பார்த்துட்டு இருக்காரு. நீ பிறந்தபோது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. எப்போ சொல்றீங்க நீங்க? இப்போ ஏன் சொல்றீங்க? வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம் இது. என் அப்பா தான் எனக்கு எல்லாமே. ஏன் பார்க்க வரல? அம்மா உண்மையா சொல்றீங்களா? அப்பாவை பார்த்தேன், அப்பா தலை குனிஞ்சிட்டார். அம்மா உண்மையை தான் சொல்றேன். பார்க்க வரலையா? பார்க்க வரல. ஏன்? கருப்பா பிறந்துட்ட, பொண்ணா பிறந்துட்ட. நிஜமாவாப்பான்னு கேட்டேன். அப்பா தலை குனிஞ்சிட்டார். அம்மா சொல்றாங்க, கோசாஸ்பத்திரியில உன்னை பெத்தெடுத்தேன், 3 நாள் கீழே எடுத்து போட்டாங்க, கீழே படுத்தா ஜன்னி வந்துடும், உன்னை மடியிலேயே வச்சிருந்தேன், பயத்துல பால் வரல, பழைய துணியில உன்னை சுத்திக்கிட்டு வெளியில வரேன், கையில ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு 1 ரூபா கையில இருந்தது, 75 பைசா துப்புரவு தாய்மார்களுக்கு கொடுத்துட்டேன், 25 பைசா இருந்தது, வெளியில வந்தேன், பஸ் ஏற தெரியாது, அப்பா வீட்டுக்கு போக வழி தெரியாது. எப்போ சொல்றாங்க இத? மகிழ்ச்சியினுடைய உச்சக்கட்டத்தில், கர்வத்தின் உச்சக்கட்டத்தில் முதல் முதலாக அப்படி கிளம்புறேன் புயல் மாதிரி. இப்போ நிறுத்தி சொல்லுது எங்க அம்மா. சரி, வெளியில வந்தேன். மாமா வீட்டுக்கு போக தெரியும், தாத்தா வீட்டுக்கு போக தெரியும், அப்பா வீட்டுக்கு போக தெரியாது. பார்டர் தோட்டத்தில் இருக்கு மாமனார் வீடு. கூட்டு போவியான்ட்டு ஒரு ரிக்ஷாக்காரர்கிட்ட கேட்டேன். ரிக்ஷாக்காரர் 1 ரூபா கேட்டார். என்கிட்ட 1 ரூபா இல்லை, பச்சை உடம்புக்காரி, புருஷன் பார்க்க வரல, பொம்பளை பிள்ளையா பெத்துட்டேன், வீட்டுக்கு கொண்டு போய் விடுவியா இல்லையா? டுப்டி போட்டுட்டு அம்மா கேட்குது கையில. நான் சரி சரி, எவ்வளோ வச்சிருக்க? 4 வச்சிருக்கேன். ஆனால் 4 உனக்கு கிடையாது, 15 பைசா பிள்ளைக்கு பாலுக்கு வேணும், 10 பைசா தரேன், ஏறு அப்படின்னாராம். ஏறினாங்களாம். அப்போ என் கால் ரெண்டும் இப்படி தொங்கிக்கிட்டு இருந்துச்சான். அந்த பாதம் இத்தினூண்டு 2 பாதம் பிங்க் கலர்ல அழகா தொங்கிட்டு இருந்துச்சான். அப்படி சொல்லிட்டு அம்மா சொல்றாங்க, இந்த அழகா பிங்கா தொங்குச்சு இல்ல இந்த 2 காலு. நான் சொன்னேன், கருப்பா பிறந்தேன்னு. இல்லை இல்லை, கருப்பாக பிறந்தாலும் பச்சை பிள்ளைக்கு கால் பிங்காக தான் இருக்கும். 5 பிள்ளை பெற்றவங்க பொய்யா சொல்ல போகிறாங்க. சரி, அதை பார்த்தேன், இப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தது காலை. அந்த 2 கால் தான் இப்போ ஃப்ளைட் ஏற போகுது. காலை பார்த்துக்கிட்டே சொல்கிறேன், ஃப்ளைட் ஏற போகுது. போனேன்னா அங்கே எங்கேயாவது தண்ணி இருந்ததுன்னு வச்சுக்க, கடல் தண்ணி, கால் நினச்சிரு. ஏம்மா, என் புள்ள முதல் முதலாக போய் வெளிநாட்டில் கடல்ல கால் வைக்குது, அந்த அவர் கால் தொட்ட தண்ணி உலகெல்லாம் சுத்தம். ஏதோ சாமி வந்த மாதிரி பேசிச்சு எங்க அம்மா. அப்புறமா சொன்னாங்க, சரி போயிட்டு வந்தாங்க. நான் அம்மா சொன்ன மாதிரி கால் தண்ணியில் நினைச்சேன். 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து விட்டேன் வெளிநாட்டு. நுட்பமான ரகசியம் சொல்லவா? ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவில் வாங்கினதில்லை. இப்போ வந்துட்டு போகிறதையும் மாவட்ட நிர்வாகம் தான் கொடுக்குது. எங்கே ஆரம்பித்த பயணம் தெரியுமா? அந்த ரிக்ஷாக்காரன் அந்த 10 பைசா வாங்கலையா, ஃப்ரீ. பிறந்த 3வது நாள்ல இருந்து 10 பைசா செலவில்லாம அம்மாவனுடைய ஆசீர்வாதத்துல உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன் தெரியுமா? என் இலக்கு விளக்கு. என் இலக்கு வெறும் சாதாரணமான இருட்டல்ல, என் இலக்கு விளக்கு. உன் உதடுகளிலிருந்து எந்த வார்த்தை வந்து விட்டாலும் அந்த வார்த்தை அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட வேண்டும். என் அப்பா என்னிடத்தில் சொல்லிவிட்டு போனார். விளக்கை இலக்காக வைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை பிரபஞ்சம் பார்த்துக் கொள்கிறது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ள வேண்டாம், பிரபஞ்சம் உங்களை பார்த்துக் கொள்ளும். ஆனால் இலக்கை சரியாக வைக்க ஒட்டாமல்